Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, என்னுடைய பர்த்டே செலிப்ரேஷனுக்காக என்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் இது பாருங்கள் ஸ்பெஷல் ஸ்வீட் செஞ்சுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொட்டுக்கடலை பர்பியும் கோதுமை ரவையில் அதே போல் கேசரியும் செஞ்சுருக்காங்க. நான் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளினிக்கு போயிருந்தேன். ஈவினிங்கு போயிட்டு வரத்துக்குள்ளே ஒரு டூ ஹவர்ஸில் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க என்னோடய பையனும் பொண்ணும். சூப்பராக இருக்கு பாருங்க, அருமையாக செஞ்சுருக்காங்க. யூடியூப்பில் பார்த்து தான் வந்து செஞ்சுருக்காங்க. எனக்கு ஊட்டியும் விட்டுட்டாங்க. இப்போ ஒரு சின்ன ஸ்டில் வந்து நம்ம பார்த்துடலாம். என்னுடைய பொண்ணு சூப்பராக வந்து எனக்கு ஸ்வீட் ஊட்டி விட்டுட்டாங்க இன்றைக்கி. நல்லாவே வந்து ஹாப்பியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம செஞ்சு கொடுக்குறத விட நம்மளுடைய பர்த்டேக்கு பசங்க செஞ்சு கொடுக்குறது தான் இப்போ வந்து ட்ரெண்டிங்கு. யூடியூப்லேயே பார்த்து நல்லா அழகாக வந்து செஞ்சுருக்காங்க. டேஸ்ட் செம்மையாக இருக்குது. இந்த பொட்டுக்கடலை பர்பி நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. ஸ்வீட்டோட அளவு எல்லாமே வந்து நல்லா இருக்குது. கோதுமை ரவை வந்து அதை விட சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் செம்மையாக இருக்குது. ஸ்வீட்டும் நல்லா இருக்குது. நல்லா அருமையாக பார்த்து செஞ்சுருக்காங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நீங்களும் வந்து பர்த்டேவை நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து கொண்டாடுங்க. ஹாப்பியாக ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்பவே இன்றைக்கி நான் ஹாப்பியாக இருக்கேன். நம்ம கடையில் நம்ம கடையில் வாங்கி நம்ம என்ன தான் ஸ்வீட் சாப்பிட்டாலும் இந்த அளவுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வந்து கிடைக்காது. பசங்களுக்கு நம்ம செஞ்சு தரதை விட அவங்க ஒரு நாள் செஞ்சு கொடுக்குறது தான் ரொம்ப வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே தட்ட மறக்காதீங்க. Okay, bye, thank you.